அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய கிருபையால் நான் என்னுடைய எல்லா கடமையும் முடிச்சிட்டேன். எஸ், இந்த பதிவு வயதானவர்களுக்காக நான் போட்டிருக்கிறேன். நீங்க உங்களுடைய வாழ்க்கையில அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா உங்களுக்கு கொடுத்த கடமைகளை நீங்க அல்ஹம்துலில்லாஹ் எல்லாத்தையும் ஓரளவுக்கு முடிச்சிட்டேன். ஆனா நான் ஒரு விஷயத்தை செய்யல அப்படின்னு நீங்க மனசுல கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்களா? அது என்ன கடமை? அல்லாஹ்வுடைய கிருபையால நான் என்னுடைய நான் பிள்ளைகளை நல்ல முறையில வளர்த்தெடுத்து அவர்களுக்கு திருமணம் முடித்து கொடுத்து விட்டு எல்லா விதமான பொறுப்புகளையும் நிரப்பமாக நிறைவேற்றி விட்டு இப்பொழுது வீட்டிலே ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கின்றேன். ஆனால் என்னுடைய மனசுல ஒரு கவலை, குர்ஆனை நான் கத்துக்காம போயிட்டேனே, இவ்வளவு விஷயங்களை பண்ணி அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த இஸ்லாமிய சமூகத்துக்கு தந்த குர்ஆனை நான் கற்றுக்கொள்ளாம போயிட்டேனே என்று வருத்தப்படுகின்றார்களா? வருத்தப்படக்கூடிய பெரியவர்களாக நீங்கள் இருக்கின்றீர்களா? அன்பிற்குரிய பெரியோர்களே, தாய்மார்களே, உங்களுக்காகத்தான் அல்லாஹ்வுடைய கிருபையால் நான் நமது KALEEMI ISLAMIC MEDIA சேனலிலே அறுபது நாட்களில் குர்ஆனை இலகுவான முறையிலே கற்றுக்கொள்வதற்கான வாய்ப்பை நான் ஏற்படுத்தி இருக்கின்றேன். அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபை. பெரியோர்களே, நீங்கள் எந்த ஒரு கவலையும் பட வேண்டாம். இப்போ போய் என்னால எப்படி கத்துக்க முடியும், ரொம்ப சிரமமா இருக்குமே, வாயில வார்த்தைகள்லாம் நுழையுமா, அப்படிலாம் எந்த ஒரு சிந்தனையும் இருக்க வேண்டாம் உங்களுக்கு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸை சொல்கின்றார்கள், குர்ஆனை கற்றுக்கொள்வதற்காக முயற்சி செய்து சிரமப்பட்டு, தவறாக இருந்தாலும் சிரமப்பட்டு ஓதக்கூடியவர்களுக்கு சரளமாக எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் ஓதுபவர்களை விட அதிகமான நன்மை என்று சொல்கின்றார்கள். அப்போ அல்லாஹும் ரசூலும் தங்களிடத்திலிருந்து எதிர்பார்ப்பது உங்களுடைய முயற்சியையும் ஆர்வத்தையும் தான். அந்த ஆர்வம் உங்கள்கிட்ட இருக்கின்றதா? நாளொன்றுக்கு பத்து முதல் பதினைந்து நிமிடம் செலவு செய்யுங்கள். இன்ஷா அல்லாஹ் நம்ம KALEEMI ISLAMIC MEDIA சேனலில ஆரம்பத்திலிருந்து அலிஃபுல இருந்து இன்ஷா அல்லாஹ் குர்ஆனை ஓத தேவையான எல்லா விதமான அடிப்படை விஷயங்களையும் அறுபது நாட்களிலே நாம் சொல்லித்தர இருக்கின்றோம். ஆகவே எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் ஐகானையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள். அப்போதான் நம்ம போடக்கூடிய குர்ஆன் வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வரும். இல்லைன்னு சொன்னா வாட்ஸ்அப் இந்த நம்ம வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்ல அறுபது நாள்ல குர்ஆன் கற்றுக் கொடுப்பதற்கான ஒரு குரூப்பையும் நம்ம வாட்ஸ்அப் மூலமா அமைச்சிருக்கிறோம். அந்த குரூப்ல நீங்க சேர்ந்துட்டீங்கன்னா போதும், தினமும் உங்களுக்கு வாட்ஸ்அப்ல வீடியோ மெசேஜ் வந்துடும். அதை பார்த்து நீங்கள் பயன்பெற்றுக் கொள்ளலாம். அன்பிற்குரியவர்களே, என்னுடைய ஆசை, என்னுடைய ஆதங்கம் என்னவென்று சொன்னால், பல பெரியோர்கள் அல்லாஹ்வுடைய கிருபையால் எல்லா விதமான செயலையும் செஞ்சிடுறாங்க மார்க்கத்துல, ஏன் உம்ரா ஹஜ்ஜு கூட செஞ்சிடுறாங்க. ஆனா அந்த உம்ரால போய் உம்ராவுக்கு போகும் பொழுது, ஹஜ்ஜுக்கு போகும் பொழுது அந்த மஸ்ஜிதுல் நபவிலையும் மஸ்ஜிதுல் ஹரமிலையும் அல்லாஹ்வுடைய அந்த உயர்தரமான உன்னதமான இறை இல்லத்தில கூட மற்றவர்களை போன்று பார்த்து குர்ஆனை ஓத முடியவில்லையே என்கின்ற கஷ்டம் இருப்பதை நான் பார்த்திருக்கின்றேன். அப்படி உள்ள பெரியவர்களுக்காகத்தான் இந்த வீடியோ. சில கத்துக்கிட்டு போய் அங்கே குர்ஆனை நீங்க சொன்னால் மிகவும் நிம்மதியாக இருப்பீர்கள் என்பதை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். அஸ்ஸலாம்.